வீடு ரொம்ப அவுட்டரே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நான் சொன்ன மாதிரி கிரீன் கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் சொன்னல, அந்த மாதிரி தான் வெளியவே இருக்கு. அந்த மாதிரி இது யார் பிளான் பண்ணது இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி?
அங்கே ஆர்கிடெக்டோட சிக்னேச்சர் போட்டிருக்கோங்க சிமெண்ட்ல ஒரு சிக்னேச்சர் வாங்கிட்டு.
சிமெண்ட்ல. பட் ஸ்டில் ஐடியா கொடுத்துருப்பீங்களா, இந்த மாதிரி தான் எங்களுக்கு தேவைன்னு ரெக்குவயர்மெண்ட் ஒன்று இருக்குல்ல?
இல்லை, இது பழைய வீடு. முன்னாடி இருக்கிறது உங்களுக்கு எலிவேஷன் முன்னாடி தெரியுறதெல்லாம் பழைய வீடு அப்படியே ரிட்டர்ன் பண்ணியிருக்கோம். இங்கே கர்நாடகாவில் அரவுண்ட் செவன்டீஸ் எயிட்டிஸில் கட்டின வீ வீடெல்லாம் இப்படி தான் இருக்கும். இது வந்து சிக்ஸ்டீன் ஃபிஃப்டி எயிட் என்னமோ கட்டிருக்கிற வீடு, nineteen fifty eight.
ம்.
More than sixty years அப்புறம்.
இந்த சுண்ணாம்பு சவர் ஒன்றரை அடி இருக்கும், பெருசாக இருக்கும், ரொம்ப கூலாக இருக்கும் உள்ளெல்லாம்.
அதான் உள்ள அங்க
சுண்ணாம்பு காரை தான் இதுக்கு. சிமெண்ட் பிளாஸ்டிங் கிடையாது முன்னாடி. இப்போ நம்ம வாங்குறதுக்கு அப்புறம் சிமெண்ட் பிளாஸ்டிங் பண்ணோம். சிமெண்ட் கூட மண் மிக்ஸ் பண்ணி பண்ணோம். மண் ஃபினிஷ் நமக்கு வேணுங்கிறதுனால கொஞ்சம் வாட்டர் ப்ரூஃபும் பண்ணி மண் ஃபிக்ஸிங் பண்ணோம், மண் மிக்ஸ் பண்ணி பிளாஸ்டிக் பண்ணோம்.
ப்ளஸ் திருப்பி அந்த பெயிண்டிங்லாம் அவாய்ட் பண்ணலாம்.
ஸோ அதனால வந்து வெறும் மரத்தை காப்பாற்ற.
ஆ கரெக்ட். ஆமா, இல்ல அதுவே ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபீல் கொடுக்குது பாக்குறதுக்கு வீட்டுக்கு. நீங்க அப்ப இந்த மாதிரி வீடு தான் தேடிட்டு இருந்தீங்களா நீங்க இங்க வாங்கணும்னு?
ஆமாம், பழைய வீடு தான் தேடிட்டு இருந்தோம்.
தேடிட்டு.
தேடினதே.
பழைய வீடை மாடிஃபை பண்ணி வச்சுக்கணும்னு தான் ஆசை இருந்தது. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி டேஸ்ட் இருந்தனால அது ஈஸியாச்சு.